Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் வந்து முள்ளங்கி வச்சு ஒரு துவையல் செய்ய போறோம். முள்ளங்கி துவையல், அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற டிஷ். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ முள்ளங்கி துவையல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் வெட்டி வச்சது, முள்ளங்கி வெட்டி வச்சது, அதுக்கப்புறமா வெங்காயம் வெட்டி வச்சது. இதுதான் மெயின் இன்கிரீடியன்ஸ். அப்புறம் நம்ம யூஸ்வல் இன்கிரீடியன்ஸ்லாம் அப்படியே வரும், அது நம்ம போக போக பார்ப்போம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய பேர் வந்து வீடியோ வந்து பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை வந்து ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுறீங்க. ஸோ இந்த வீடியோவை எனக்காக கடைசி வரைக்கும் பாருங்க, சூப்பரா இருக்கும் இந்த துவையல். ஸோ அடுத்தது வந்து இலுப்பு சட்டி. அந்த மெயின் இன்கிரீடியன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மறுபடியும் சொல்றேன், தேங்காய், முள்ளங்கி, அதுக்கப்புறமா வந்து வெங்காயம். ஆக்சுவலா ஒரு முள்ளங்கி தான் எடுத்திருக்கோம் நம்ம வீட்டில். உங்க வீட்டில் வந்து ஒரு ஆறு பேர் எட்டு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு முள்ளங்கி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியா எண்ணெய் ஊத்தின அப்புறம் அப்படியே லைட்டா பொரிக்க ஆரம்பிக்கும் இந்த தனியா. யூஸ்வலா நம்ம வந்து மஸ்டர்ட் சீட்ஸ் ஆட் பண்ணுவோம். மஸ்டர்ட் சீட்ஸ் ஆட் பண்ணாதீங்க இதுல, மறந்து போய் கூட. ஸோ தனியா ஆட் பண்ண பிறகு சீரகம் ஆட் பண்ணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த துவையல் செய்வதற்கு ஒரு பொடி மாதிரி நம்ம ஒன்று செஞ்சு வச்சுக்க போறோம். அந்த பொடிக்கான இன்கிரீடியன்ஸ் தான் இதெல்லாம். மறுபடியும் சொல்றேன், தனியா, சீரகம். இப்போ நம்ம ஆட் பண்ணது வந்து சிவப்பு மிளகா. ஸோ இந்த டிஷ்ஷை நம்ம ஏன் ட்ரை பண்ணோம்னா, நிறைய குழந்தைகளுக்கு வந்து முள்ளங்கிலாம் பிடிக்காதுங்க. ஆனா முள்ளங்கி வந்து high in fibre, high in vitamin C. So இந்த துவையல் மாதிரி நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதுல வெங்காயமும் இருக்கு, காரமாவும் இருக்கும், உடம்புக்கும் வந்து ரொம்ப கெடுதல் கிடையாது, பரவாயில்ல சாப்பிடலாம். ஸோ இந்த சாட்டே ப்ராசஸ் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த தனியா, சீரகம், சிவப்பு மிளகா எது வரைக்கும் வறுக்கணும் அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு கோல்டன் பிரவுன், அப்படியே ஒரு டார்க் பிரவுன். ஆக்சுவலா கோல்டன் பிரவுன் சொல்ல முடியாது, பாருங்க அப்படியே ஒரு டார்க் பிரவுன் ஆயிடுச்சு. அந்த தனியா ஆகட்டும், அந்த சீரகம் ஆகட்டும், அந்த அந்த சிவப்பு மிளகா ஆகட்டும், எல்லாமே டார்க் பிரவுன் ஆன பிறகு நீங்க அடுத்தது என்ன பண்ணணும்னா ஒரு பிளேட்ல வந்து அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நீங்க சாட்டே பண்ணா போதும். பிளேட்ல எடுத்து வச்சிருக்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து இப்போ இதை பவுடர் பண்ண போறோம். எதை வச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக்சியில தான் பவுடர் பண்ண போறோம். ஸோ அதனால வந்து இது ரொம்பவே சூடா இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஸோ கொஞ்ச நேரம் வந்து இதை கூல் டவுன் பண்ணுங்க. கூல் டவுன் பண்ண பிறகு நீங்க வந்து மிக்சியில அடிக்கலாம். பாருங்க, இந்த டார்க் பிரவுன் மிக்சர் மிக்சி ஜார்ல எடுத்து வச்சுக்கிட்டாச்சு நம்ம. இப்ப அடுத்தது வந்து நம்ம மிக்சியில போட்டு இதை அடிக்க போறோம். இது ஒரு ப்ரௌனிஷ் ஒரு மாதிரி ஒரு பவுடர் மாதிரி வருங்க. அந்த ஒரு கன்சிஸ்டன்சி நான் க்ளோஸ்அப்ல காட்டுறேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு இதை நம்ம ஸ்பூனால எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் க்ளோஸ்அப்ல பாருங்க.
ஏன்னா இது வந்து ரொம்ப ஃபைனாவும் அல்ட்ரா ஃபைனாவும் அடிக்கக்கூடாது. பாருங்க, நீங்க வந்து ஒரு ஒண்ணுல இருந்து ரெண்டு சைக்கிள் அடிச்சீங்கன்னா போதும். இப்போ அடுத்தது மறுபடியும் அந்த இலுப்பு சட்டிக்கு வந்துருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதன் பிறகு நம்ம வந்து இந்த முள்ளங்கி, இந்த முள்ளங்கியை வந்து நல்லா வதக்கணுங்க. இந்த முள்ளங்கி வந்து பயங்கரமான பச்சை வாசனை வரும். நம்ம வதக்க வதக்க அந்த பச்சை வாசனை போகும். எண்ணெயில நல்லா வதக்குங்க. அதிகமா எண்ணெய் ஊத்திடாதீங்க. நான் இப்ப ஊத்தினா பாத்தீங்களா ஒரு ஸ்பூன், அதுவே தாராளம். ஸோ நல்லா வதக்குங்க. இது வந்து ஆக்சுவலா நம்ம வந்து வேக வைக்க போறது இல்லை இந்த முள்ளங்கிய, ஏன்னா இதையும் நம்ம மிக்சியில போட்டு அடிக்க போறோம். ஸோ இப்போ அடுத்தது வந்து வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்ட பிறகு நீங்க வந்து அப்படியே சாட்டை கண்டினியூ பண்ணுங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கோல்டன் பிரவுன் கலர்ல மாறி வரும். ஓகே, அந்த முள்ளங்கி பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப டார்க் ப்ரௌன்ல ஆகாது, ஒரு மாதிரி ஒரு ஒரு ப்ரௌனிஷ் டிஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு ப்ரௌன் சாயல் அப்படின்னு சொல்லாமா, அந்த சாயல்ல வந்து உங்களுக்கு வந்து அந்த முள்ளங்கி மாறுறதை நீங்க பார்க்கலாம். பட் நம்ம வந்து மஞ்சள் பொடியும் ஆட் பண்ண போறோம். இது மேல தேங்காய் வேற எடுத்து வச்சிருக்கோம். இப்போ அதை நம்ம ஆட் பண்றோம். தேங்காய் வந்து ஒரு பத்துல இருந்து ஒரு பன்னெண்டு பல்லு. இது ஆக்சுவலா வந்து கிட்டத்தட்ட ஒரு சட்னி மாதிரி தான் அது. அதாவது வந்து லூஸா இல்லாம திக்கா இருக்கிறதுனால தொகையல் அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஸோ நம்ம வந்து இதை வந்து சாத சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம், இல்லை இட்லி தோசையோட தொட்டு சாப்பிடலாம், இல்லை உங்க வீட்டுல வந்து புடலங்காய் கூட்டு, பருப்பு கூட்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா கூட இந்த முள்ளங்கி தொகையல் வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ அப்படியே சாட்டே பண்ணுங்க. இதுவும் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நீங்க வந்து சாட்டே பண்ணுங்க. நடுவில் வந்து கருவேப்பிலை தேவையான அளவு. இந்த கருவேப்பிலையும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. ஸோ எங்கெல்லாம் கருவேப்பிலை ஆட் பண்ண முடியுமோ ஆட் பண்ணிடுங்க. மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூனு. ஸோ பாருங்க, முன்னாடி சொன்ன மாதிரி அது வந்து டார்க் ப்ரௌன் ஆகாது அந்த முள்ளங்கி. மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேர் வந்து சேனல் கடைசி வரைக்கும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்போ மறுபடியும் வீடியோக்குள்ள வருவோம், சமையலுக்குள்ள வருவோம். சாட்டே பண்ணிட்டே இருங்க மக்களே. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம இந்த முள்ளங்கியை வந்து வேக வைக்கல. நம்ம வந்து அந்த பச்சை வாசனை வந்து போனோம் நல்லா. ஆஹ் முள்ளங்கி வந்து அந்த பச்சை வாசனை போறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைம் ஆகும். ஸோ பாருங்க, இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கழிச்ச பிறகு இப்போ இதை வந்து நம்ம கூல் டவுன் பண்ணோம். ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. கூல் டவுன் ஆன பிறகு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அட் டென் மினிட்ஸ் தேவையில்ல, ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் விட்டுருங்க. அந்த ஒரு பொடி செஞ்சு வச்சோம் பாத்தீங்களா, அதாவது அந்த தனியா, சிவப்பு மிளகா, சீரகம் அதெல்லாம் வச்சு அதோட இதை மிக்ஸ் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நீங்க வந்து உப்பு உப்பு மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து பிகினிங்லேருந்து இப்போ வரைக்கும் உப்பு ஆடே பண்ணல. ஸோ இப்போதான் நம்ம உப்பு ஆட் பண்றோம். பரவாயில்ல, இதை மிக்சியில அடிச்சுக்கோங்க. பாருங்க இந்த பதம் எப்படி வந்திருக்குன்னு. நம்ம துவையல் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ நம்ம வந்து தாளிச்சு கொட்ட போறோம். ஸோ இந்த மினி கடாய் இல்ல மினி இலுப் சட்டின்னு சொல்லலாமா, எப்படி வேணா வச்சுக்கோங்க. இது என்ன டிவைஸ் அப்படிங்கிறது நீங்க தமிழ்ல உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு தெரியல, அதனால நானே வந்து இதை வந்து மினி கடாயின்னு சொல்லுவேன் ஒரு வாட்டி, இன்னொரு வாட்டி மினி இலுப் சட்டின்னு சொல்லுவேன். ஹீட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஹை ஃப்ளேம்ல தான் நம்ம பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய், இல்ல நெய் கூட ஊத்தலாம், தப்பு கிடையாது. நான் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து நீங்க மஸ்டர்ட் சீட்ஸ் போடுங்க. தாளிச்சு கொட்டும் பொழுது மஸ்டர்ட் சீட் போடுங்க. ஸோ ஒரு ஸ்பூன் மஸ்டர்ட் சீட்ஸ் நல்லா வெடிச்சு வரும். இமீடியட்டாவே வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடும், வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து இது ஹை ஃப்ளேம்ல வச்சிருக்கோம் இல்லையா. ஸோ இப்போ அடுத்தது வந்து சிவப்பு மிளகா ஒரு ஒரு மிளகா போட்டிருக்கேன். அடுத்தது பெருங்காய பொடி, ஆஸ் யூஷுவல் ஃப்ளேவர் என்ஹான்சர். அவ்வளோதான். அப்படியே அந்த ஃப்ளேம்ல காட்டுங்க. பாருங்க, பியூட்டிஃபுல்லா ஸ்மோக் வருது பாருங்க. பிரில்லியண்டா ஒரு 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 ஸ்மெல் வரும் ஆக்சுவலா இந்த தாளிச்சு கொட்டும் பொழுது. இப்போ நம்ம வந்து அந்த அடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா அந்த துவையல், அதோட வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போறோம். அவ்வளவுதான். கிட்டத்தட்ட நம்ம துவையல் ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்க என்ன பண்ண வேண்டியது, ஒரே ஒரு ஈஸியான வேலை, மிக்ஸ் பண்ணணும், அவ்வளவுதான். அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு அந்த தாளிச்சு கொட்டினது எல்லாமே வந்து ஈவனா அந்த சட்னியில ஸ்ப்ரெட் ஆகணும். பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு பாருங்க நம்மளுடைய radish துவையல். ரொம்ப வித்தியாசமான டிஷ், ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க மக்களே. ஸோ thanks for வாட்சிங் my channel. மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.